ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் பிச்சாவரம் போயிருந்தோம். அந்த வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் தான் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அவங்க அப்பாவும் பாப்பாவும் உட்காந்துருக்காங்க போட்டிங்கில். அப்புறம் வந்து உள்ளே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க இந்த இடம் பார்க்குறதுக்கே. அப்படியே குச்சி குச்சாக தொங்குது. ஃபுல்லாக நாலு பக்கம் காடு தான். செமையாக இருந்தது லொக்கேஷன் பார்க்குறதுக்கு. எங்கே பாருங்கள், அப்படியே அந்த மரமெல்லாம் எவ்வளோ அழகாக அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே நல்லா க்ரீனாக அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே அலையே கிடையாது, அப்படியே தண்ணி மாரி சும்மா ஃபுல்லாக இருக்குது தண்ணி, அப்படியே அலை கிடையாது. ஆனால் பார்க்குறதுக்கு செமையாக இருந்தது பாருங்கள். இந்த இடம் பாருங்கள், இந்த மேகமும் அந்த தண்ணியும் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். லொக்கேஷனு அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. வெயில் டைமில் தான் போனோம். நல்லா 12 மணி 1 மணி தான். ஆனால் வெயிலே தெரியல, சூப்பராக இருந்தது. நல்லா ஜில்லுன்னு நல்லா சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், அந்த அலையே கிடையாது பாருங்கள். எப்படி அப்படி தண்ணி அப்படி அழகாக போகுது பாருங்கள். அந்த மேகம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா செமையாக இருந்தது. பாப்பாவுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தா. அந்த போனது பிச்சாவரம் போட்டிங் போனது ரொம்ப பிடிச்சிருந்தது அவளுக்கு. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. பாருங்கள், சூப்பராக இருக்கும் அந்த இடமே அழகாக. அப்புறம் மேலே அப்படியே குச்சி குச்சா அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே காடு மாரி தொங்குது பாருங்கள். அடுத்தது சூப்பராக இருந்தது. அதுவும் அந்த இடத்துல போய் நின்று ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம். அது அப்படியே குச்சி குச்சா தொங்குது பாருங்க, சூப்பராக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். Thank you, bye.